கம்பஹா மிரிகமாவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் அனலைதீவு மூன்றாம் வட்டாரம் மூதூர் மற்றும் திருகோணமலை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மனோன்மணி செல்லத்துரை அவர்கள் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பரமசிவம் தையலம்மை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா தையலம்மை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற டாக்டர் கந்தையா செல்லத்துரை அவர்களின் ஆருயிர் மனைவியும், செல்வச்சந்திரன், செல்வராணி, புஷ்பராணி, மோகனச்சந்திரன், ரவிச்சந்திரன், உதயராணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சுவந்தினி, சிவானந்தன், விமலகுமாரன், சிவப்பிரியா, ஐங்கரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம், பார்வதி, மார்க்கண்டு, அருளம்பலம் மற்றும் கங்காதரம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான புஷ்பமணி, சுப்பிரமணியம், மனோன்மணி, கனகாம்பிகை மற்றும் திருப்பதி, கனகம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், செந்தூரி, காலம் சென்ற ஹரிஸ் மற்றும் குகேஷ், ருக்ஷா, ஜனுஜா, கார்த்திக், லதுஷன், ஷாருகேஷ், ஜஹானன், பிருத்விகா, ஆர்த்தி, மித்ரா, ரிஷிஹரன், மதுஷிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று முற்பகல் எட்டு மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் திருகோணமலை இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மக்கள் மருமக்கள் தொடர்புகளுக்கு மகன் செல்வச்சந்திரன் நான்கு நான்கு ஏழு ஒன்பது ஒன்று ஐந்து ஆறு ஒன்று சுழியம் எட்டு ஆறு ஆறு, மருமகன் சிவானந்தன் ஒன்று ஆறு நான்கு ஏழு இரண்டு எட்டு நான்கு ஐந்து ஐந்து ஒன்று ஒன்று, மகள் புஷ்பராணி ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று ஒன்று ஐந்து சுழியம், மகன் மோகனச்சந்திரன் நான்கு ஏழு ஒன்பது மூன்று நான்கு சுழியம் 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 ஒன்று மூன்று, மகன் ரவிச்சந்திரன் நான்கு நான்கு ஏழு நான்கு இரண்டு நான்கு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது ஒன்பது ஐந்து, மகள் உதயராணி ஒன்பது நான்கு ஏழு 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 இரண்டு ஏழு ஒன்பது சுழியம் இரண்டு ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.